மசூத் ஜின்னா அப்படிங்கிறவங்க ரியாத்துல இருந்து கேட்குறாங்க. என்னுடைய கேள்வி என்னவென்றால், தொழுகையின் போது இரண்டு ரக்காத்திலும் ஒரே வகையான சூறாவை ஓதலாமா? உதாரணத்திற்கு முதல் ரக்காத்தில் ஓதிய இஹ்லாஸ் அல்லது ஃபலக் சூறாவை இரண்டாவது ரக்காத்திலும் ஓதலாமா? விளக்கம் தரவும் சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக ஓதலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு சுபுஹ் நேரத்தில் இதா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா சூறாவை முதல் ரக்காத்திலையும் ரெண்டாவது ரக்காத்திலையும் ஓதுனாங்க என்று ஒரு செய்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குபா பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துகிற ஒரு நபித்தோழர் வந்து தொடர்ந்து குல்ஹுவல்லாஹ் சூறாவை எல்லா ரக்காத்திலும் ஓதிக்கிட்டே இருந்திருக்கிறார். முதல் ரக்காத்திலும் குல்ஹுவல்லாஹ் சூறா, ரெண்டாவது ரக்காத்திலும் குல்ஹுவல்லாஹ் சூறா, குல்ஹுவல்லாஹ் சூறா ஓதிட்டு வேற துணை சூறா எக்ஸ்ட்ரா ஓதுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இது கம்ப்ளைண்டா வந்துச்சு. கேட்டாங்க ரசூலுல்லாஹ், அவர் விவரம் சொன்னார். அதன் மீது இருக்கிற ஈர்ப்பையும் காதலையும் அவர் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் அதை கண்டிக்கல அப்படின்னு நம்ம ஹதீஸ்ல பார்க்குறோம். அதனால ஒரே இதை ரெண்டு ரக்காத்துகள்லையும் ஒரு சூறா ஓதிட்டு நீ எக்ஸ்ட்ரா ஓதிக்கலாம். குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஓதுறீங்க, அடுத்த ரக்காத்துல குல்ஹுவல்லாஹ் ஓதிட்டு அப்படி நீங்க ருக்கு போனா போய்க்கலாம். அல்லது குல்ஹுவல்லாஹ் ஓதிட்டு அடுத்து குல் ஹுவ ஓதிட்டு குல் ஹுவ பின்னாஸ் ஓதிட்டு அலம் தர கைஃப ஓதிட்டு அது மாதிரி வேற ஏதாவது அப்படி சேர்த்து நீங்க ஓதிக்கொள்ளலாம். ஒரு சூறாவை எடுத்து அந்த சூறாவை அடுத்தடுத்து வேற வேற சூறாக்களை நீங்க மாத்தி ஓதிக்கொள்வதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதான், தவறில்லை.